அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Sakthivel Rajan, எட்டாம் வகுப்பு ஆ பிரிவு. ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி என்று சொன்னாலே சிறியவர் முதல் பெரியவர் வரையுள்ள நம் நாட்டு மக்களுக்கு முதலில் நினைவுக்கு வருவது இந்தியாவின் சுதந்திர தினம்தான். ஏனெனில் பல புரட்சியாளர்களின் போராட்டத்தாலும் பலரின் உயிர் தியாகத்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி இந்தியாவிற்கு சுதந்திரம் வழங்கப்பட்டது. நாட்டிற்காக போராடிய மற்றும் உயிர் தியாகம் செய்தவர்களை நினைவு கூறவும், இருநூறு ஆண்டுகளாக ஆங்கிலேயர்களிடம் அடிமைப்பட்டிருந்த நம் நாடு விடுதலை அடைந்ததை கொண்டாடும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி இந்தியாவின் சுதந்திர தின விழா கொண்டாடப்படுகிறது. இது குறிக்கும் வரலாறு நிகழ்வுகளை காண்போம். தொடக்க காலத்தில் இந்தியா மிகவும் செழிப்பாகவும் பசுமையாகவும் செல்வ செழிப்புடையதாகவும் விளங்கியது. வந்தோரை வாழ வைக்கும் நாடெங்கள் நாடு என்ற பெருமை நம் நாட்டிற்கு எப்போதும் உள்ளது. இதற்கேற்ப போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள் ஆகியோர் இந்தியாவில் வணிக மையங்களை நிறுவினர். ஆங்கிலேயர்களின் ஆதிக்கம் மேலோங்கியதால் இந்தியா பஞ்சம் நிலையில் தள்ளப்பட்டது. இதனால் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவின் முதல் சுதந்திர போர் வெடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் நூற்றுக்கணக்கானோர் ஜாலியன்வாலாபாக் படுகொலையில் உயிரிழந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இந்தியாவின் நிலவும் சூழ்நிலையை தடுக்க மகாத்மா காந்தி அவர்களின் அமைதியால் மட்டும் தடுக்க முடியும் என்று நிரூபித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கி ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினார். இந்த சமயத்தில் இரண்டாம் உலகப் போர் உருவாகியது. ஆங்கிலேயர்களின் அரசு பொருளாதாரம் குறைந்தது. இத்தகைய காரணங்களாலும் பல தலைவர்களாலும் மக்கள் நடத்திய போராட்டங்களையும் நினைவில் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி நள்ளிரவில் இந்தியாவிற்கு சுதந்திரம் வழங்கப்பட்டது. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக ஜவஹர்லால் நேருவும் துணை பிரதமராக சர்தார் வல்லபாய் பட்டேலும் பங்கேற்றனர். இத்தகைய காரணங்களால் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி இந்தியாவின் சுதந்திர விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நன்றி. ஜெய் ஹிந்த்.